திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் நீதிபதிக்கு எதிரான தகுதி நீக்க நோட்டீஸ் தவறானது என பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார் கோவை பாஜக அலுவலகத்தில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை மினி டாக்ஸ் பகுதியில் பார்க்கலாம் திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுடைய வழக்கு அவர் அவர் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வழக்கு பாராளுமன்றத்தில் லோக்சபால இந்த நூறு லோக்சபா எம்பி கையெழுத்து போட்டு கொடுத்தா இம்பீச்மெண்ட் ப்ராசஸ் ஆரம்பிக்கும் அட்லீஸ்ட் ப்ராசஸ் வில் கெட் ஸ்டார்டட் இன்னைக்கு நூற்றி இருபது பேர் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கிறாங்க இன்னைக்கு பாராளுமன்றத்தில் நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெற்கு தொகுதி எம்பி தேஜஸ்வி சூர்யா அவர்கள் நிறைய நம்முடைய மூத்த தலைவர்கள்லாம் கோடிட்டு காட்டுறாங்க எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தை அமித்ஷா ஜி சொன்னாங்க இந்தியா அரசியல் சரித்திர சரித்திரத்தில் முதன் முதலாக ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுத்ததற்காக அந்த நீதிபதியின் மீது இம்பீச்மெண்ட் ப்ராசஸை கொண்டு வந்திருக்கிறாங்க இன்றைக்கி இந்தியாவில் பதினோரு பேர்த்து மேலே இம்பீச்மெண்ட் ப்ராசஸ் ஆரம்பிச்சிருக்கிறாங்க வெற்றிகரமாக நடந்ததில்லை பதினோரு பேர்த்து மேலே ஆரம்பிச்சிருக்கிறாங்க அதில் பத்து பேர்த்து மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னா யாரும் இதுக்காக கிடையாது பணம் வாங்கியிருக்கிறாங்க அல்லது வீட்டில் வந்து பணம் இருந்துச்சு அல்லது கூட இருக்கக்கூடிய இவங்களை தவறான முறையில் நடத்திருக்க நடந்திரு நடத்தியிருக்கிறாங்க இந்த இறையாண்மைக்கு எதிராக அவங்க நடந்திருக்கிறாங்க இப்படித்தான் இருந்திருக்கோ தவிர அவங்க ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்குறக்காக கிடையாது அதனால் இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகம் அதை அப்படியே மாற்றி அந்த இம்பீச்மெண்ட் நோட்டீஸில் திரு ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் மீது பல அவதூற பரப்பியிருக்கிறாங்க குறிப்பிட்ட ஒரு ஒரு சமூகத்தினுடைய வழக்கறிஞர்களுக்கு மட்டும் முன்னுரிமை கொடுக்குறாரு அவருடைய ஜாதியை உள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்க இந்து இறையாண்மைக்கு எதிராக இருக்கிறாங்கன்னு இவ்வளவு பொய்களை பாராளுமன்றத்தில் பேசியதை நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் சுட்டி காட்டியிருக்கிறாங்க இதில் உதவு தாக்கரே போன்றவர்களும் கூட இதில் அவங்களுடைய கட்சி சார்பாக கையெழுத்து போட்டிருப்பது நமக்கு அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கிறது அதனால் நிச்சயமாக ஒரு பக்கம் நம்ம பார்க்குறோம் ஜி ஆர் அவர்கள் கடந்த எட்டு ஆண்டுகளில் பெரிய கேசஸ் எழுபத்தி அஞ்சாயிரக்கே சால்வ் பண்ணிருக்கிறாங்க நம்ம பார்த்தோம் எழுபத்தி அஞ்சாயிரக்கே ஒன் ஆஃப் த ஹையஸ்ட் வெல் பர்ஃபார்மிங் ஜட்ஜஸ்ஸாக இருக்கிறாங்க அப்படி இருந்தும் திராவிட முன்னேற்றக் கழகம் இந்திய அளவில் நம்முடைய ஜுடிஷரியனுடைய நடவடிக்கையை கேலி குத்தாக்கியிருக்கிறாங்க நம்முடைய நீதி அரசர்களுக்கு ஒரு விதமான பயத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க யாராவது நேர்மையாக தீர்ப்பு கொடுத்தா நமக்கும் இந்த நிலமை தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு பயத்தை திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய எம்பிக்கள் பாராளுமன்றத்தில் ஏற்படுத்தியிருக்கிறாங்க உங்களுக்கு தெரியும் இந்த நோட்டீஸ் கொடுத்ததுக்கப்புறம் ஸ்பீக்கர் மூன்று பேர் கொண்ட குழுவை உருவாக்குவாங்க அந்த மூன்று பேர் கொண்ட குழு அவங்க என்கொயரி பண்ணிட்டு தவறாருக்கு இருக்குது சரியா இருக்குன்னு ரிப்போர்ட் கொடுத்ததுக்கப்புறம் பார்லிமெண்ட்டில் டூ தேர்ட் ஆஃப் மெம்பர்ஸ் ப்ரெசன்ட் அண்ட் ஓட்டிங் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் டோட்டல் மெம்பர்ஸ் அத்தனை பேர் ஓட்டு போடணும் அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அந்த ப்ராசஸ்கெல்லாம் அது போகவே போகாதுங்க ஏன்னா நூற்றி இருபது பேர்த்தினால் பார்லிமெண்ட்டில் அவங்களால அந்த ப்ராசஸை ஜெயிக்க முடியாது பட் இருந்தும் நீதி அரசுடைய மாண்புக்கு இவர்கள் தேவையில்லாத ஒரு பிரச்சனையை விளைவித்திருக்கின்றார்கள் அவங்களுடைய மாண்புக்கு பங்கம் விளைவித்திருக்கின்றார்கள் அந்த ப்ராசஸ் அடுத்த ஸ்டேஜுக்கு போகாதுங்க ஏன்னா இந்தி அலையன்ஸில் நெம்பர்ஸ் கிடையாது டிஎம்கே அலையன்ஸில் நெம்பர்ஸ் இல்லை இருந்தும் கூட ஏன் நாங்கள் இதை சுட்டி காட்டுகின்றோம் என்றால் தமிழகத்தில் இன்றைக்கி நீதி அரசர்கள் நேர்மையான முறையில் பணியாற்றுவதற்கு இங்கே இடமில்லை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்கள் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பணியின் மூலம் எழுபத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார் கோவை பாஜக அலுவலகத்தில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை டாக்ஸ் பகுதியில் பார்க்கலாம் இன்னும் மூன்று நாட்கள் டிசம்பர் பதினான்காம் தேதி வரை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க அது வரைக்கும் நம்முடைய ஃபார்ம் கொடுக்கலாம் ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் சொன்னது தான் எண்பது லட்சத்திற்கு மேலே தமிழகத்தினுடைய வாக்காளர் பட்டியலில் குறைந்தபட்சம் நீக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருந்தோம் இன்னைக்கு தேர்தல் கமி கமிஷன் கொடுத்துருக்க டாக்குமெண்ட் படி எழுபத்தி ஏழு லட்சம் நீக்கிருக்கிறாங்க அதாவது இன்னைக்கு இந்த டிராஃப்ட் லிஸ்ட்டுக்கு முன்னாடி டெய்லி கொடுக்கிற ப்ரெஸ் நோட் அப்டேட் அடிப்படையில் எழுபத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் வாக்காளர்கள் எஸ்ஐஆருக்கு முன்னாடி இன்னைக்கு வரைக்கும் எழுபத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் டெத்து ஷிஃப்டட் ஆப்சண்ட் நாட் ஃபவுண்ட் இறந்து போயிட்டாங்க மாறிட்டாங்க பெர்மனெண்ட்லி ஷிஃப்டட் மாறிவிட்டாங்க காணாமல் போயிட்டாங்க கண்டுபிடிக்க முடியல இதர காரணங்கள் எழுபத்தி ஏழு லட்சம் அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் கிட்டத்தட்ட இது பன்னெண்டரை சதவீதம் ஒரு வாக்காளர் பட்டியலில் பன்னிரெண்டை பன்னிரெண்டு சதவீதம் வாக்காளர்கள் இன்றைக்கு வந்து வரைவு வாக்காளர் பட்டியலில் இல்லை என்பது ஒரு விதத்தில் பெரிய ஒரு ஆச்சரியம் மட்டுமல்ல அதிர்ச்சியும் கூட அப்படின்னா இந்த பட்டியலை வச்சு தான் நம்ம லோக்சபா தேர்தலையே சந்திச்சிருக்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் இந்த பட்டியலை வச்சு தான் நம்ம சந்திச்சிருக்கிறோம் பன்னிரெண்டு சதவீத வாக்காளர்கள் இல்லை இன்னைக்கு அடுத்த அந்த பதினான்கு டிசம்பர் இந்த ஃபேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வரை வாக்காளர் பட்டியல் வெளியிட இருக்கிறாங்க அதை வந்து கண்ணும் கருத்துமா நம்ம பார்க்கணும் கிட்டத்தட்ட எண்பது லட்சத்திற்கு மேலே நீக்கப்பட்டாங்கன்னா தமிழ்நாட்டினுடைய வாக்காளர்கள் அஞ்சரை அஞ்சரை கோடிக்கு வந்துடுவாங்க அஞ்சு கோடியே அறுபது லட்சம் அஞ்சு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சத்துக்கு வந்துருவாங்க இதுவும் கூட தமிழக மக்களுடைய கவனத்துக்கு நாங்கள் ஒரு அரசியல் கட்சியாக கொண்டு வருகின்றோம் எந்த அளவுக்கு வாக்காள பட்டியல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சரி பார்த்தாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு சரி பார்த்தாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டும் சரி பார்த்தாங்க எல்லா வருஷமும் சரி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படி இருந்து அந்த எஸ்ஐஆர்சிவா பண்றதுனால எழுபத்தி ஏழு லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்கிறார் இதை முதலமைச்சர் இதை புரிந்து கொள்ள வேண்டும் எஸ்ஐஆரை எதிர்க்கிற எஸ்ஐஆரை ஆர் முதலமைச்சர் சொல்லி கொண்டிருக்கின்றார்கள் பன்னெண்டரை சதவீதம் நூறு பேர் வாக்காளராக இருக்கக்கூடிய இடத்துல பனிரண்டு சதவீதம் வாக்காளர்கள் இன்னைக்கு நீக்கப்பட்டிருக்கின்ற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எஸ்எஸ்ஆர் சம்மரி ரோலில் பெரிய தவறு நடந்திருக்குது அது இன்னைக்கு எஸ்ஐஆர் மூலமாக சரி செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது அதனால் நிச்சயமாக முதல்கட்ட வெற்றி தான் முதல் கட்ட வெற்றி நம்ம பார்க்கறோம் அடுத்து நடக்கக்கூடிய இரண்டாவது ஃபேஸ் டிசம்பர்லேருந்து ஜனவரி பத்தொன்பது வரைக்கும் நீக்கப்பட்டவங்க தெரியாமல் நீக்கப்பட்டவங்க அல்லது தெரிஞ்சே இருக்கிறவங்க அப்ஜெக்ஷன் பீரியட் கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன் பீரியட் அதையும் கூட பாரதிய ஜனதா கட்சி மிக கம்பீரமாக அதை எடுத்து அதையும் கூட கவனத்துக்கு கொண்டு வருவோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்தவரை சுத்தமான நியாயமான ஒரு தேர்தலாக நடத்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் மூன்றாவது 13 years of trust a revolution of gratitude 100% assured appreciation with gratitude g square's 13th year anniversary offer a flat villa apartment yedhu book power ana EB bill up to 5 kilowatt solar panels with no additional cost zero eb revolution to book call 893971009